நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யும் ஒரு எளிமையான முறை. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவை வந்து நான் ரொம்ப நாளாக போட வேண்டாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா இதனால் நல்லதும் நடக்கக்கூடும், கெடுதலும் நடக்கக்கூடும். ஏன்னா ஒருதலை பட்ச காதலில் உள்ளவங்க கூட இதை பயன்படுத்தி ஈஸியாக வசியம் பண்ண முடியும் ஒருத்தவங்களை. அதுபோல் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ண முடியும். சரி, இன்றைக்கி ஏன் இதை பதிவிடுறேன் அப்படின்னா, இதை பதிவில்லைன்னா இந்த ஒரு இருக்கிற முறையை அழிஞ்சிரும். ஏன்னா பெரிய பெரிய மாந்திரிகவாதின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஒரு சிம்பிளான முறையை பண்ணி தான் பணம் பறிக்கிறாங்க. வசியம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி பணம் பறிச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் இந்த முறையை பதிவிடுறேன். இதை பயன்படுத்துகிறதும் பயன்படுத்தாததும் உங்கள் கர்மாவை பொறுத்து, சரிங்களா? நல்லதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா நல்லது நடக்கும், தீய வழிக்கு பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக தீயதே நடக்கும். அதனால் இந்த முறைன்னு ஒன்று இருக்குது, இதை அழிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் மட்டும் பதிவிடுறேன். சரி, இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, நல்லா நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு நாட்டு அத்தி, சரிங்களா? நம்ம அத்தி பழம் ட்ரை ஃப்ரூட்ஸில் இருக்குது பார்த்திங்களா, அத்தி பழம் சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அதுமாரி நாட்டு அத்தி மரத்தில் வந்து அத்தி காயை பறிக்கணும், சரிங்களா? நம்ம கையால் பறிக்கணும், கடையில் போயிட்டு வாங்கக்கூடாது. இது கொஞ்சம் இந்த அத்திக்காய் கிடைக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சிட்டிஸில் கொஞ்சம் கஷ்டம், கிராமப்புறங்களில் ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். இதில் ரெண்டு விதமாக இருக்கும். பேயத்தின்னு ஒன்று இருக்கும், அது நாட்டு தீன்னு ஒன்று இருக்கும். பேயத்தி சாப்பிடக்கூடாது, அது விஷம். நாட்டு அத்தி வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்றது. நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு இரவு 10 மணிக்கு மேலே போயிட்டு அந்த அத்தி மரத்தில் உள்ள அத்திக்காயை உங்கள் சுண்டி விரல் அப்புறம் நகம் படாமல் பறிச்சுட்டு வாங்க. மந்திர சாபனம் இது மூலிகை சாபன நிவர்த்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சுண்டி விரல் மற்றும் உங்கள் நகம் படாமல் மட்டும் ஒரே ஒரு அத்திக்காயை மட்டும் நல்லா பெரிய அத்திக்காயை பார்த்து பறிச்சுட்டு வந்துடுங்க, சரிங்களா? அது போதும். அடுத்த நாள் காலையில், அதாவது அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக காலையில் ஒரு 4 to 6 அந்த டைமில் அந்த அத்திக்காயில் ஒரு சின்ன ஒரு குச்சி, சரிங்களா, நல்லா ஒரு ஷார்ப்பாக ஒரு குச்சியை தீட்டி, ஆனால் இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது, ஷார்ப்பாக ஒரு குச்சியை தீட்டி அந்த காய்க்குள்ளே ஒரு சின்ன ஓட்டை போடுங்க. அந்த காயை ஹோல் வந்து மறுஹோல் வழியாக வெளில வந்துடக்கூடாது, சரிங்களா? அதை மாரி பார்த்து ஓரளவுக்கு அந்த காய்க்குள்ளே சென்றாக போகிற வரைக்கும் ஒரு ஓட்டை போட்டுட்டு உங்களுடைய ஒரு துளி ரத்தம் கண்டிப்பாக வேணும். அது வந்து சும்மா நார்மலாக நம்ம சிரஞ்சில் ஒரு நெடியில் வச்சு நம்ம பஞ்ச் பண்ணாலே ஒரு ட்ராப் நெடியில் ட்ராப் ரத்தம் வரும். அந்த ஒரு ட்ராப் ரத்தத்தை அந்த ஓட்டை பார்த்தீங்களா, அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு ட்ராப் ரத்தத்தை விட்டுருங்க. விட்டுட்டு அந்த அத்தி காயில் வந்து உங்களை யார் நீங்கள் விஷயம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை நல்லா மார்க்கர், நல்லா அழியாத மார்க்கரை வச்சு அந்த பெயரை எழுதிடுங்க. பெயரை எழுதிட்டு அந்த அத்திக்காயை அப்படியே ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு சுற்றி மஞ்சள் நிற நூலால் நல்லா சுற்றி கட்டிடுங்க. இப்போ உங்கள் கையில் உருண்டையாக ஒரு ஷேப் மாதிரி வந்துடும், சரிங்களா? இப்போ வந்து அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பிக்கிறீங்க, சரிங்களா? இதுக்கு வந்து என்ன பண்ணால், தினமும் காலையில் அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வெறும் 108 ஒரு வீதம் மட்டும் சொன்னால் போதுமானது. இதற்கு வந்து மந்திர சாப நிவர்த்தியோ உடல் சாப நிவர்த்தியோ எதுவுமே அவசியம் கிடையாது. முதல்ல விநாயகர் நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் குருவை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 ஒரு வீதம் சொல்லிட்டு வரணும். இவ்வாறு அமாவாசை அடுத்த நாள் தொடங்கி வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொல்லணும். இந்த இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக வசியமாகுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வசியமாக நினைக்கிறீங்க, நான் இந்த ஊர்லேருந்து பக்கத்து ஊரில் இருக்காங்க அப்படி இருக்கக்கூடாது. எப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரு டைமாவது அவங்க கண்ணில் நீங்கள் படணும், சரிங்களா? எப்படின்னா இப்போ ஒரே தெருவில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க கண்ணில் படுற மாதிரி வந்து போயிட்டுருக்கணும், அப்பப்போ வந்து போயிட்டுருக்கணும். அப்போ தான் அந்த வசியம் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை பார்க்கும், சரிங்களா? இது வந்து 100% ஒரு செயல்படக்கூடிய ஒரு வசிய முறை. வாரத்துக்கு ஒரு முறை எப்போ கண்ணில் படுற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் அமாவாசையில் தொடங்கி பௌர்ணமி வரைக்கும் இந்த முறையை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ பௌர்ணமி அன்னைக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த அத்திக்காய் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதாவது குளத்துலையோ ஆறுலையோ இல்லை கம்மாயிலையோ வாய்க்கால்லையோ கடல்லையோ அதை தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டு பின்பக்கம் திரும்பி பக்கமாக வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த அமாவாசை தொடங்கி பௌர்ணமிக்குள்ளே நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக தானாகவே உங்கள்கிட்ட வந்து வசியமாகி பேச ஆரம்பிப்பாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இது வந்து நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே செஞ்சுக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப வசியமாகி ஒருவருக்கு ஒருவர் அந்நியமாக இருந்து குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இப்படி நல்ல விஷயத்தை பயன்படுத்தலாம். அதை விட்டுட்டு ஒரு பொண்ணு நம்மளை லவ் பண்ணல, அவ்வளோ வசியம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஸோ நான் முதல்லயே சொல்லிட்டேன், பயன்படுத்தும் முறையை பொறுத்து உங்களுக்கு நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம். இதற்குள்ள மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் க்ளீம் ஹ்ரீம் வசி வசி. இந்த இடத்துல பெயர்னு வரும். அதில் வந்து நீங்கள் யாரை வசியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பெயர் வசியமாக சுவாக. இந்த மந்திரம் தான். ஓம் க்ளீம் ஹ்ரீம் வசி வசி பெயர் வசியமாக சுவாக. ஓம் க்ளீம் ஹ்ரீம் வசி வசி பெயர் வசியமாக சுவாக. இந்த மந்திரம் தான். இது எல்லாரும் முயற்சி பண்ணுங்கள். நல்ல விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.